ஆனால் இவர்கள் அவற்றையெல்லாம் கவனிக்காம சிந்திக்காம வாழ்ந்துட்டு வராங்க. காதல் என்ற பெயர்ல நடக்கும் இவ்வாறான விஷயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்மதமும் இல்ல. அதை இஸ்லாம் அனுமதிக்கவும் இல்ல. குறிப்பாக டீனேஜ் எனப்படும் பருவத்துல ஒரு செயல் சரியா தவறா, அதனால என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பத்தி யோசிக்காம உணர்ச்சியோட அடிப்படையில பலர் தவறுகள் செய்கிறார்கள். இதுல மாணவர்களும் மாணவிகளும் அதிகம் மாட்டிக்கொள்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் மீடியாக்கள், இணையதளங்கள் காதலை ஊக்கப்படுத்தும் விதமாக பல நிகழ்ச்சிகளை வழங்குவது. நாம முதலில் இஸ்லாமிய முறையில் வாழ்ந்து பிள்ளைகளுக்கும் தகுந்த மார்க்க அறிவுரைகளை வழங்க வேண்டும். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் காதல் கலாச்சாரத்திலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை உணர வேண்டும். ஆனால் இன்றோ என்ன நிலை? சினிமா சீரியல்கள் காதலிக்க வேண்டும் என்று தவறான மாதிரிகளை அமைத்து காட்டுகின்றன. பெற்றோர்களே அந்த கதைகளை பிள்ளைகளோடு சேர்ந்து பார்த்து ரசிக்கின்றனர். மேலும் செல்